இங்கிலாந்துல ஒரு சம்பவம் நடக்குது. இங்கிலாந்துல என்ன பண்றாங்கன்னா, பிரின்ஸ் வில்லியம்னு ஒருத்தர் இருக்காரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக போய் அடிக்கடி என்ன பண்ணுவாங்கன்னா, யூஸ்வலாக போலோ கேம் விளையாடுவாங்க. போலோன்ற கேம் வந்து உங்களுக்கு தெரியும். குதிரையில போயிட்டு நீட்டை போல் வச்சு ஸ்டிக் வச்சு அடிச்சு பால் அடிச்சு கோல் போஸ்ட் பண்றது, கோல் கோல் போஸ்ட்ல ஷூட் பண்றது அவங்களுடைய வழ அதோட அந்த கேமுடைய வழக்கம். அப்போ குதிரையில விளையாண்டு இருக்கும்போது அவங்க பிரின்ஸ் வில்லியமோட நண்பர் இவங்கெல்லாம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாகவே யூஸ்வலாகவே அது விளையாடுற வழக்கம் வச்சிருக்காங்க. ஃப்ரெண்டு வந்து என்ன பண்றாரு, அவருடைய பிரின்ஸ் வில்லியமோட ஃப்ரெண்டு சஞ்சய் கபூருங்கிறவர் என்ன பண்றாரு, விளையாண்டு இருக்கும்போது அவருடைய எங்கிருந்து வந்த பி, அதாவது தேனின்னு தெரியல, அவர் தொண்டைக்குள்ள மாட்டி தொண்டைக்குள்ள போயிடுது. தொண்டைக்குள்ள போய் சிக்கி மரித்து போறாரு. அங்கே அந்த இடத்துல வந்து அவங்க அந்த நிகழ்வு வந்து அவருக்கு அவங்களுக்கு சோகமாயிடுது. அவர் ஒரு பில்லியனர், பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்ல அவர் ஒருத்தர். ஆனால் அந்த தேனி வந்து தொண்டையில மாட்டி, எங்கிருந்து வந்த தேனினே தெரியல, தொண்டையில மாட்டி மரித்து போறார். இந்த சம்பவம் இது ஹிஸ்டாரிக்கலாக ரெக்கார்ட் பண்ணப்பட்ட சம்பவம். எதுக்காக இது சொன்னேன் அப்படின்னா, இந்த இன்ஃபர்மேஷன் நல்லது தெரிந்து கொள்வது. ஏன் தெரிந்து கொள்வது நல்லது அப்படின்னா, ஒரு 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 பொது வழியில விளையாடும் போது தொண்டைக்கு என்ன வேணா நடக்கலாம். தொண்டைக்குள்ள போய் எங்கிருந்து ஒரு பி அவர் நினைச்சிருப்பாரா, ஒரு தேனி வந்து எங்கிருந்து வந்து அட்டாக் பண்ணும், எங்கிருந்து வந்து தொண்டைக்குள்ள மாட்டும்னு நினைச்சிருப்பாரா? தேனி கொட்டினா எவ்வளவு விஷம்னு தெரியும். அது போய் தொண்டைக்குள்ள மாட்டினா என்ன ஆயிருக்கும், என்ன ஆகும்? அது தொண்டைக்குள்ள அந்த இடத்துல வந்து ஒரு விளையாண்டுட்டு இருக்கிற டைம்ல போய் தொண்டைக்குள்ள போய் வாய்க்குள்ள போய் தொண்டைக்குள்ள போய் சிக்கும் அப்படின்னு அவர் நினைச்சிருப்பாரா? யாருமே எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. அப்போ எவ்வளோ அன்எக்ஸ்பெக்டடான வாழ்க்கை, யாருக்கு இப்போ வேணா எது வேணா நடக்கலாம் அப்படிங்கிறப்போ அந்த தாழ்மை இருக்கணும் நமக்கு. வந்து அந்த எப்போ வேணா யாருக்கு வேணா என்ன வேணா நடக்கலாங்கும் போது நம்ம ரெடியாக இருக்கணும். எதுக்கு ரெடியாக இருக்கணும்னா, நம்மளுடைய வாழ்க்கை முறை அது வரைக்கும் அந்த பாயிண்ட் ஆஃப் டைம் வரைக்கும், எந்த பாயிண்ட் ஆஃப் டைம் வரைக்கும் எப்போ நடக்குது என்ன நடக்குதுன்னு தெரிய போகிறதில்ல. அப்படிங்கும் போது நம்ம எவ்வளவு கேர்ஃபுல்லாக வைஸாக எவ்வளவு ஞானமாக வந்து கடவுளுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு லெசன் அதுலேயும் இருக்குது. இந்த அந்த சம்பவத்துலையும் ஈவெண்ட்லேயும் இப்போ நான் சொன்னதுலேயும் வந்து அந்த சம்பவத்தில் இங்கிலாந்தில் நடந்த விஷயத்துலையும் இருக்குது. அநேக சம்பவங்கள் நமக்கு தெரியும், நியூஸ் பார்க்குறோம். அதனால அந்த சம்பவத்தில் இருக்குன்றது ரெக்கார்ட் பண்ணப்பட்ட ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட். பிரின்ஸ் வில்லியமோட ஃப்ரெண்டு எப்படி மரித்து போனார் அப்படிங்கிற ஒரு ஒரு பில்லியனர், அவருக்கு இல்லாத பணமா, ஆனால் அதை வந்து அது அது காப்பாற்றிரும், அது வந்து டிஃப அதாவது அது அவங்கள சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்திடும்ன்றது கிடையாதுல்ல. எவ்வளவு பயங்கரமான ஒரு நிகழ்வு பாருங்க. அதனால ஒரு அதே அதே சமயத்தில் இந்த நிகழ்வு சொல்லிட்டு அப்படியே சில காரியங்களை சில இன்ஃபர்மேஷனை சொல்லணும்னு நினச்சேன். நியூஸ் என்பது பொதுவாக நியூஸுங்கிற வார்த்தை வந்து என்ன சொல்லுவாங்க, நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத்துங்கிறதுலாம் அதை இண்டிகேட் பண்ணுதுன்னு சொல்றது வந்து அது ஒரு பேக் இன்ஃபர்மேஷன். பேக் இன்ஃபர்மேஷன்னா அதுக்கு பின்னாடி வந்த ஒரு காயினேஜ், அது ஃப்ரேம், அது ஃப்ரேமிங், அது அதுக்கு அது ஆனால் ஆரிஜின் வந்து பார்த்தீங்கன்னா அது ஃப்ரெஞ்ச் வேர்ட்லேருந்து அது எடுக்கப்பட்டது, நாவல்லா அல்லது நாவல்ஸ் அப்படிங்கும்போது நியூ நியூ திங்ஸ், அதாவது நியூனஸ் அப்படிங்கிறது தான் புதுமை. நியூஸ் ஒரு நியூஸ்னா ஒரு நியூ ஒரு செய்தினா அப்போ வந்து நியூன்னு இருந்துச்சு. அப்போ நியூஸ் அப்படின்னா பல இன்ஃபர்மேஷன் அப்படின்னு இருந்தது அப்படின்னு ஆச்சு. அப்புறம் நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத் அப்படின்றது அது பேக் இன்ஃபர்மேஷன், அதுக்கப்புறம் சேர்க்கப்பட்ட ஒரு ஆட் பண்ணப்பட்ட மீனிங் அது. அப்போது ஒரு நியூஸ் வந்து மால்கம் மகரிஸ் சொல்லுவார், ஃபேமஸ் ஜேர்னலிஸ்ட் அவர், கிறிஸ்தவ ஜேர்னலிஸ்ட் அவர்.
வேர்ல்டு வார் டூ சமயத்துலலாம் வந்து அவர் முக்கியமான ஜேர்னலிஸ்டாக கருதப்பட்டார். அப்போது மேல்கம் மக்ரிட்ஜ் வந்து என்ன சொல்லுவார்னா, all no all new news is old news happening to new people அப்படிம்பார். All new news is old news happening to new people அப்படிம்பார். அப்போ எல்லா நியூ புது செய்தின்னு சொல்லப்படுகிற எல்லா செய்தியுமே பழைய செய்தி தான். ஆனால் புது மக்களுக்கு புதுமை, அதாவது புதுசாக தெரிஞ்சுக்கிற மக்களுக்கு அது புது நியூஸாக தெரியும் அப்படிங்கிறது தான். அப்போ அதுதான் பைபிள்லேயும் சொல்லப்பட்டிருக்கு. பைபிளில் ஒரு வசனம், அழகான வசனம், there is nothing new under the sun அப்படின்னு இருக்கு. அப்போது சூரியனுக்கு அடியில் நத்திங் நியூ, அப்போ சூரியனுக்கு மேலே எவ்ரி திங் நியூ அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா பரலோக ராஜ்யம் அப்படிங்கும் போது நம்ம எப்படி யூஸ் யூஸ்வலாக எப்படி நம்ம கை காட்டுவோம், நம்ம சிந்திப்போம் அப்படின்னா மேலானவைகள், அதாவது வானத்தை நோக்கி விரல் நீட்டக்கூடிய ஒரு சுபாவம் நமக்கு இருக்கும் இல்லையா? அப்போ வந்து விண்ணுலகம் அப்படிங்கும்போது அதில் ஒரு மிஸ்ட்ரியான ஒரு ஒரு நமக்கு காட்சிக்கு புலப்படாத, காட்சி இது இது வரைக்கும் யாரும் கண்டிராத ஒரு இடம், அனுபவித்த மனதளவில் கடவுள் ராஜ்யத்தை அனுபவித்த ஒரு இடமாக இருக்கலாம். அந்த ஒரு ஜாய், பீஸ் ஆஃப் காட் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் அந்த ராஜ்யம் வந்து நம்ம நம்மளுடைய வாழ்க்கைக்கு அப்புறம் தான் அதை வந்து முழுமையாக அதை போய் அதை அந்த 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 பிளேஸ் ஆஃப் பிளிஸ் அல்லது place of joy, place of complete absolute peace அப்படிங்கிற இடத்த வந்து நம்ம அடையும் பொழுது தான் அதில் அங்கே என்னென்ன இருக்குது, அதை அங்கே அங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குதுங்கிறது நமக்கு புலப்படும். அப்படி இருக்கும்போது அண்டர் the Sun வந்து எதுவுமே நியூ இல்லை அப்படின்னா நியூவாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது அது ரிவீல் பண்ணப்படுது, டிஸ்கவர் பண்ணுறாங்க, கடவுளுடைய கிருபையினால ஞானத்தினால டிஸ்கவர் பண்ணப்படுது, இன்வென்ட் பண்ணப்படுது. ஆனால் அது எல்லாமே நம்மளுடைய நன்மைகளுக்காக கொடுக்கப்பட்டது தான். அது எல்லாமே பழைய விஷயங்கள் தான். நியூ திங்ஸை கற்றுக்கூடாதுன்றலாம் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக நியூ நியூ திங்ஸ் கற்றுக்கணும். அது ஓல்டு திங்ஸ்ன்னு நினச்சி நம்ம விட்டுறக்கூடாது, அதுக்காக சொல்லப்பட்டதில்லை. அதை டிக் பண்ண டிக் பண்ண when we keep on digging digging up அப்படின்னும் போது அது நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஆராய்ச்சி செய்ய செய்ய புதுமையான விஷயங்கள் நமக்கு புது புது சந்ததிகளுக்கு புதுமையாக தெரிகிறது. ஆனால் வரலாறு பின்னாடி நமக்கு நிறைய சொல்லி வச்சிருக்கு. புது விஷயங்களையும் பழைய விஷயங்களையும் நம்ம வந்து கைவிட்டுறக்கூடாது. பழைய விஷயங்கள், ஐ மீன் ஃபவுண்டேஷனல் திங்ஸ், அதே சமயத்தில் புது விஷயங்களையும் கற்றுக்கணும். அதான் லேர்னிங். அப்படி இருக்கும்போது நியூஸ்ன்ற வார்த்தை எப்படின்றது எனக்கு அது ஞாபகம் வந்ததுனால சொன்னேன். ஆகவே கீழ்ப்படுதலுக்கு அடுத்தடுத்த திங்ஸ். இப்போ இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து சம்பவத்திலேருந்து பாதுகாக்கப்பட்ட விஷயங்கள், பழமையான விஷயங்கள், பழமைவாதம்னு சொல்லி தள்ளிவிடக்கூடாது. பழமைவாதத்தில் லாஜிக்கல் திங்கிங் இருக்கா, நியாயமாக இருக்கா, ஞானம் இருக்கான்னு பார்க்கணும். அப்போ ஆண்டோட ஞானம் இருக்கான்னு பார்க்கும்போது கண்டிப்பாக இருக்குது. அப்போது சில திங்ஸ் பேசும்போது நம்ம பழமையை விட்டுறக்கூடாதுன்றப்போ பழமையில் எவ்வளவு நன்மைகள் இருக்குது, ஓல்டு is gold அல்லது ஃபவுண்டேஷனல் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் நம்ம கைவிட்டுறக்கூடாதுன்னு சொல்லும்போது சில திங்ஸ் ஞாபகம் வந்துச்சு. சில விஷயங்கள் என்னன்னா, சில ஈவெண்ட்ஸ் வந்து இதே மாதிரியான ஒரு விஷயத்துலேருந்து நானும் காப்பாற்றப்பட்டேன். அது ரொம்ப கடவுளோட கிருபையினால காப்பாற்றப்படும். ஏன்னா அப்பா என்ன சொல்லுவார்னா, வண்டி ஓட்டும் போது அப்போல்லாம் லாங் ட்ராவல் போவோம், பைக்கில் போகும்போது குறிப்பாக அடிக்கடி நான் ஈரோடு போயிற வழக்கம் உண்டு, ஈரோடு போயிட்டு வர வழக்கம் உண்டு இருந்துச்சு நான் காலேஜ் படிக்கும்போது. அப்போ ஒரு டைம் நான் ஈரோடு போயிட்டு இருக்கும்போது அப்பா நான் காலேஜ் போகும்போது யூஸ்வலாக கிளாஸஸ், அதாவது காகிள்ஸ் வந்து போடுற வழக்கம் உண்டு. அது ஸ்டைலுக்காக டிசைனுக்காக போடுவேன். அப்புறம் ட்ராவலில் வந்து என்னாச்சு, கொஞ்ச நாளாக வந்து போடாமல் இருந்த போடாமல் இருந்தேன், கண்ணாடி போடாமல் காகிள்ஸ் டிரைவிங் கிளாஸ் போடாமல் இருந்தேன். அப்போ அப்பா என்ன சொல்லுவார், டிரைவிங் கிளாஸ் போட்டு ஓட்டணும் போட்டு ஓட்டணும்னு சொல்லி அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார். அப்போ என்ன ஆகுன்னா, நான் லாங் ட்ராவல் போகும்போது போடணும் போ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து சரி அப்பா சொல்லிட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் போட்டேன். மறுபடியும் காலேஜ் டைம் காலேஜ் டைமுக்கு போ காலேஜ் டைமில் நம்ம ஸ்டைலுக்காக ஸ்டைலிஷாக இல்லை வந்து ஒரு ஒரு கண்ணாடி மேலே ஒரு பிரியத்தினால போட்டது. பட் அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் ஆகிடுச்சு. அந்த கேப்பில் தான் அப்பா சொல்கிறாரு கண்ணாடி போடணும் அப்படின்னு. கண்ணாடி போடுறேன், போட்டுட்டு நான் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன். எங்கேருந்து வந்துச்சோ தெரியல, ஒரு குளவி மாதிரியான ஒரு பீ, ஒரு பம்பிள் பீ மாதிரி நல்லா தெரியுது. அது அவ்வளோ வேகமாக வந்து அப்பா சொல்லிட்டே சொல்லுவார், கண்ணாடி போடணும், ஏதாவது பூச்சி வந்து அடிச்சதுன்னா கண்ணு பிரச்சனை ஆகிடும், டேமேஜ் ஆகிடும் சொல்லிகிட்டே இருப்பார். அது வந்து நான் போயிட்டு இருக்கும்போது அந்த குளவி பம்பிள் பீ, நல்ல ஒரு பப்ளி பீ, ஒரு குண்டு வண்டு இருக்கும், இது பார்த்துருப்பீங்க, குளவி மாதிரி இருக்கும், டிங் அந்த ஒரு மாதிரி சத்தம், ஒரு பீ ஒரு பஸ்ஸிங் சவுண்டோட சுத்தம். அந்த குளவி வந்து கண்ணுக்கு நேராக வந்து என்னோட இடது இடது கண்ணில் வந்து அடிக்குது. அடிக்கும் போது நான் என்ன பண்ணுறேன், அந்த கண்ணாடி போட்டிருந்ததுனால அடிக்க வருது, கண்ணாடி போட்டிருந்தனால கண்ணாடியில் பட்டு அது கண்ணாடியில் பட்டுருச்சு. என்னன்னு எனக்கு அதாவது அந்த குண்டா ஒரு வண்டுன்றது தெரிஞ்சிருச்சு. அந்த அந்த ஸ்பீட்லேயும் அந்த கண்ணு பார்த்துருச்சு, அடிச்சு தெரிச்சு போயிருச்சு. அப்புறம் பார்த்தா தொடர்ந்து நான் போயிட்டே இருக்கேன். போயிட்டே இருக்கும்போது கடந்து போயிட்டே இருக்கும்போது அந்த லெஃப்ட் கண்ணாடியில் அதோட அந்த வண்டோடைய ரத்தம் அது அப்படியே அதை அடிச்சு செத்துருச்சு. அதோட ரத்தம் வந்து அப்படியே ஒழுகுது அந்த கண்ணாடி மேலே. அது அப்படியே அந்த ரத்தம் அப்படியே ஒழுகுது எனக்கு தெரியுது. அப்புறம் நிறுத்தி அதை தொடச்சி கழுவிட்டு அப்புறம் நான் தொடர்ந்து பைக் ஓட்டிட்டு போனேன். ஞாபகம் இருக்குது. எதுக்குன்னா இதே அந்த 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 தொண்டையில மாட்டின தேனி வந்து எவ்வளோ பயங்கரமான விஷயம் அப்படிங்கும்போது ஒருத்தர் எப்படி மரித்து போனார், அதே சமயத்தில் அதே மாதிரி ஒரு சம்பவம் தான், ஆனால் கடவுள் எப்படி காப்பாற்றினார் அப்படிங்கும்போது நம்ம நம்முடைய நமக்கு சொல்லப்படுகின்ற அட்வைசஸ், நமக்கு சொல்லப்படுகின்ற ஞானமான வார்த்தைகளை கீழ்ப்படுத்தணும்னா அவ்வளவு நன்மைகள் அதில் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி பழமை பழமைக்கு எவ்வளவு மதிப்பு உண்டு, எவ்வளவு ஞானம் உண்டுன்னு சொல்ல போனால் நிறைய விஷயங்கள் லிஸ்ட் போட்டு சொல்லிகிட்டே போகலாம். உதாரணத்துக்கு லேட்டஸ்ட் உதாரணங்களே சொல்கிறேனே. இப்போ நம்ம கேஸ் லைட்டு கேஸ் லைட்டர் இருக்குது, பற்ற வைக்கிறோம், ஃப்ளேமோட சில லைட்டர்ஸ் வரும், தீப்பெட்டியில் பற்ற வைக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு ஒவ்வொரு ப பழக்கம் உண்டு. ஆனால் இது வரைக்கும் ஃப்ளேமோட அது ஃப்ளேமுக்கு வந்து நம்ம கேஸ் ரீஃபில் பண்ணிட்டே இருக்கணும் அடிக்கடி. அதே மாதிரி ஆனால் அதுக்கு அதுக்கு முன்னாடி வந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பார்க் மாதிரி ஒரு இது இருக்கும். கேஸ் ஸ்டவ் நம்ம யூஸ் பண்ண ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பார்க் டக்கு டக்குன்னு அடிப்போம். அது வந்து ஸ்பார்க் வந்து ஒரு சின்ன ஸ்பார்க் மட்டும் தான் வரும் உள்ள. அது அது வந்து இன்னமும் கன்சிஸ்டண்ட்டாக எரியும். அது அதில் நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா. மித்தபடி வேறு ஃப்ளேமு வேறு கேஸ் லைட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃப்ளூவெண்ட்டாக ஃப்ரீக்வெண்ட்டாக அதை வந்து அந்த ஃப்ளேமை வந்து வெளியே விடாது. அது கேஸ் ரீஃபில் பண்ணணும், கேஸ் கொஞ்சம் குறைஞ்சாலும் அது திணறும், திருப்பி திருப்பி ரெண்டு மூணு டைம் அடிக்கணும், அந்த மாதிரிலாம் பார்த்துருப்போம். அப்போது அதுலேயும் வந்து அந்த ஒரிஜினலாக அது அந்த ஸ்பார்க்கு, அந்த பழைய விஷயங்களை கண்டுபிடி, அந்த பழைய விஷயங்கள்ல எவ்வளவு கன்சிஸ்டன்சி இருக்குன்னுக்காக சொல்கிறேன். ஒரு ஹெட்ஃபோன்ஸ் எடுத்துங்க, இன்னைக்கு ப்ளூடூத் ஹெட்ஃபோன்ஸு இல்லாட்டி ஏர் பேண்டு எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஹெட் பேண்டு நெக் பேண்டு இது மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நெக் பேண்ட்லாம் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அது திருப்பி திரும்பி நீங்கள் அதை வந்து சார்ஜ் போட்டுகிட்டே இருக்கணும். ஆனால் அதே சமயத்தில் அதை விட பழைய மாடல் பாருங்கள், ஹெட்ஃபோன்ஸ் ஒயர்டாக இருக்கும். ஒயர்லெஸில் வந்து கனெக்டிவிட்டி இருந்தால் கூட திரும்பி திரும்பி நீங்கள் சார்ஜ் போடணும், பேட்டரி டவுன் ஆயிரும். ஆனால் நீங்கள் ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணும்போது, ஒயர்டு ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணும்போது செல்லோட கனெக்ட் ஆகிருக்கும். செல்லு சார்ஜ் முடிகிற வரைக்கும் அது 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 ஒர்க் ஆகிட்டு இருக்கும் அந்த ஹெட்ஃபோன்ஸ். இந்த மாதிரி லேட்டஸ்ட் உதாரணம்ல இன்னொன்று எனக்கு ஞாபகம் வந்துச்சு. எதுக்கு சொல்கிறேன்னா, பழமையான விஷயங்கள் அவ்வளவு ஞானம், அவ்வளவு சிறந்த விஷயங்கள் இருக்கும். நம்ம வந்து இப்போ நம்ம சொல்லுகின்ற விஷயங்கள், உதாரணத்துக்கு நம்ம வந்து கை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, கை கொடுக்காமலே நம்ம பேச முடியும், ஹேண்ட் ஷேக் இல்லாமலே பேச முடியும் அப்படிங்கிறது இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இப்போயே அது வந்து நம்ம வந்து புதுசாக சொல்கிற மாதிரி தெரியுது. பட் அது லாஜிக்கல் திங்கிங்கோட பழைய logical thinking, foundational logical thinking தான் அது. எப்படி கிருமி பரவுதுங்கும் போது அந்த கான்டாக்ட் ஏற்படக்கூடாது, அதாவது ட டச்சிங் டக்டைல் கான்டாக்ட் வந்து ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட விஷயம். இன்னொரு பத்து வருஷத்துல வந்து இது பழமையாக இப்போ பேசப்படும். எப்படின்னா, இதை சொன்னால் வந்து பழமவாதின்னு பேசுவாங்க. ஆனால் அதில் எவ்வளோ பாதுகாப்பு இருக்குது, எவ்வளோ ஞானம் இருக்குன்றது யோசிக்கிறவனுக்கு தெரியும். கிரிட்டிக்கல் திங்கிங் அல்லது லாஜிக்கல் திங்கிங் வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு, அதில் விருப்பப்படுறவங்களுக்கு, காஸ்ட் அண்ட் எஃபெக்ட் அப்படிங்கிற கான்செப்டில் பிரியம் உள்ளவங்களுக்கு, ஈடுபாடு உள்ளவங்களுக்கு நான் சொல்கிறது புரியும். அது வந்து எவ்வளவு பாதுகாப்பானது, தேவைப்படுது நமக்கு. ஏற்கனவே ஹேண்ட்ஷேக்கோடைய ஆரிஜின் எப்படி வந்துச்சு, அதை எப்படி நம்ம கையாளணும் அப்படின்னா ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால பழமையான விஷயங்கள்ல எவ்வளவு ஞானம் இருக்குது அப்படிங்கும்போது ஒரிஜினல் விஷயங்கள், origin origin meaning morality and destiny. அப்போ பைபிள் சொல்லுகின்ற காரியங்கள்ல இந்த origin, meaning, morality and destiny இதெல்லாமே வந்து உள்ளடக்கக்கூடிய காம்ப்ரிஹென்சிவ் லைஃபுக்கு தேவையான விஷயங்கள் அனைத்துமே பைபிள் இருக்குது. ஒரிஜினல் திங்கிங் அப்படிங்கிறது அன்ஃபில்டர்டாக, ரொம்ப லாஜிக்கலாக, ரொம்ப லைஃப் சேவிங்காக இருக்கும் அப்படின்றத சொல்லணும்னு நினச்சேன்.